ஹலோ மக்களே, முன்னாள் அதிமுக அமைச்சர் விஜயபாஸ்கரோட விராலிமலை தொகுதியில அவரை எதிர்த்து திமுக வேட்பாளரா முதலமைச்சர் ஸ்டாலின் யாரை களமிறக்க போறாருன்னு நாம இப்ப பார்க்கலாம். விராலிமலை தொகுதியை கைப்பற்ற ஸ்டாலின் அவர்கள் ஒரு பிளான் போட்டிருக்காரு. தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்க நிலைமையில இப்ப எல்லா கட்சியும் தீவிரமான தேர்தல் பணியில இறங்கிட்டாங்க. அந்த வகையில முதலமைச்சர் MKStalin அவர்கள் ஒருபடி மேல போய் வேட்பாளர் பட்டியலை தயார் பண்ணிட்டு இருக்காரு. அதனால வர சட்டசபை தேர்தலில் அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரை வீழ்த்தினாதான் புதுக்கோட்டை மாவட்டம் முழுசா கைப்பற்ற முடியும் அப்படின்றனால அவரை தோற்கடிக்க முதலமைச்சர் MKStalin அவர்கள் தீவிரம் காட்டிட்டு இருக்காரு. விராலிமலை தொகுதியை கைப்பற்ற ஸ்டாலின் அவர்கள் ஒரு பிளான் போட்டிருக்காரு. தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்க நிலைமையில இப்ப எல்லா கட்சியும் தீவிரமான தேர்தல் பணியில இறங்கிட்டாங்க. அந்த வகையில முதலமைச்சர் MKStalin அவர்கள் ஒருபடி மேல போய் வேட்பாளர் பட்டியலை தயார் பண்ணிட்டு இருக்காரு. அதனால வர சட்டசபை தேர்தலில் அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரை வீழ்த்தினாதான் புதுக்கோட்டை மாவட்டம் முழுசா கைப்பற்ற முடியும் அப்படின்றனால அவரை தோற்கடிக்க முதலமைச்சர் MKStalin அவர்கள் தீவிரம் காட்டிட்டு இருக்காரு. விஜயபாஸ்கரோட புதுக்கோட்டை மாவட்ட தளபதியா இருந்துட்டு இருக்காரு. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தொகுதியில 2011, 2016, 2021ன்னு சொல்லிட்டு 3 தடவை விராலிமலை தொகுதியில ஜெயிச்சிருக்காரு. தொடர்ந்து அவர் அந்த தொகுதியில எம்எல்ஏவா இருந்துட்டு இருக்காரு. இதற்கு முக்கிய காரணம் திமுக விராலிமலை தொகுதியை கண்டுக்காததுதான். அதாவது விராலிமலை தொகுதியில அறிஞர் அண்ணா முதல் தடவை ஆட்சி அமைக்கிறப்ப ஜெயிச்ச தொகுதிகள்ல ரொம்ப முக்கியமானது இந்த தொகுதி தான். 1971ல கருணாநிதி அவர்கள் ஆட்சி அமைச்சப்ப திமுக அங்க ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் தொகுதி மறுவரையறை செஞ்சதுனால விராலிமலை தொகுதி இல்லாம போச்சு. இந்த நிலைமையில 2011 சட்டமன்ற தேர்தலில் விராலிமலை தொகுதி மறுபடியும் உருவாச்சு. இந்த தொகுதியில அமைச்சர் ரகுபதி அவர்கள் போட்டியிட்டாரு. அவரை எதிர்த்து அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அதிமுக சார்பில் ஃபர்ஸ்ட் டைம் போட்டி போட்டு ஜெயிச்சாரு. அதுக்கப்புறம் 2016, 2021 தேர்தல்லையும் விராலிமலை தொகுதியில இவர் ஜெயிச்சிருந்தாரு. இவரை எதிர்த்து 2 தடவையும் திமுக சார்பா போட்டி போட்ட பழனியப்பன் அவர்கள் தோத்துட்டாரு. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க இருந்தப்ப 8000 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்ச விஜயபாஸ்கர் அவர்கள் 2021 சட்டசபை தேர்தலில் 20,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. இதனால அவரு விராலிமலை தொகுதியில ஹேட்ரிக் வெற்றி பெற்று புதுக்கோட்டையை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்காரு. திமுகவோட தவறான வேட்பாளர் தேர்வு தான் இந்த தோல்விக்கு காரணம்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா அதிமுக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் மேல சொத்து குவிப்பு வழக்கு, குட்கா ஊழல் போன்ற பல வழக்குகள் நிலுவையில இருக்கு. இருந்தாலும் விஜயபாஸ்கர் ஜெயிக்கிறதுக்கு காரணம் அவர் நிற்கக்கூடிய தொகுதியில வலிமையான வேட்பாளரா திமுக யாரையும் நிக்க வைக்காததுதான்.
அதனால இந்த தடவை விராலிமலையை எப்படியாவது ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் MKStalin அவர்கள் உறுதியா இருக்காருன்னு சொல்றாங்க. அதிமுகவில் விஜயபாஸ்கரை தோற்கடிக்க வேட்பாளர் தேர்வுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூடுதல் கவனம் செலுத்திட்டு இருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. கட்சியில இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்துற மாதிரி விஜயபாஸ்கரை எதிர்த்து போட்டி போட ரொம்ப நாளா திமுகவில் இருக்க தீவிரமா வேலை செய்யக்கூடிய ஆட்களை தேர்வு செய்ய தலைமை முடிவு பண்ணியிருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. 40 வருஷமா திமுகவில் இருக்க KS சந்திரன் அவர்களை களமிறக்க முடிவு செஞ்சிருக்கிறதாகவும் சொல்றாங்க. அமைச்சர் ரகுபதியவே களமிறக்கலாமா அப்படின்னு இன்னொரு யோசனையும் இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் 2011 தேர்தலில் திமுக தோத்தாலும் விராலிமலை தொகுதியில 8000 வாக்குகள் வித்தியாசத்துல தோத்துட்டாரு. அதனால அமைச்சர் அப்படின்றதுனால அவர் தொகுதியில ஸ்ட்ராங்கா இருக்காரு. ரெண்டு பேர்ல யாரை களமிறக்கலான்னு திமுக தலைமை முடிவு செய்யற வரைக்கும் நாம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நன்றி.